வணக்கம் வணக்கம் என்று சொல்லி வந்தேன் நமஸ்காரம், வந்தேன் நமஸ்காரம்
ஹலோ, வணக்கம் நமஸ்காரம், ஐயா நமஸ்தே நமஸ்காரம். வணக்கம் நமஸ்தே நமஸ்காரம்.
என்று சொல்லி வந்தேன் நமஸ்காரம்.
காவடி கோமாளி ஐயா காமிக்கு பப்புன்னு
அங்கனவாடி பப்புனு
வேசக்காரி வந்தேனே, கையை குப்பி எல்லோருக்கும் வணக்கம் சொன்னேனே. போடு போடு.
வணக்கம் எல்லோருக்கும் வணக்கம் சொன்னேனே.
ஆமாப்பா ஆமாப்பா. நமஸ்காரம் ஐயா நமஸ்தே நமஸ்காரம். அன்னை தமிழ் வாழ வேணும், அகிலம் எல்லாம் போற்ற வேணும்,
அன்னை தமிழ் வாழ வேணும், அகிலமெல்லாம் போற்ற வேணும்,
மண்ணு வளம் பெருக வேண்டும், மனித வேக வாழ வேணும்,
மண்ணு வளம் பெருக வேணும், மனிதநேய வாழ வேணும்,
நாடு செழிக்க வேணும், நாடக கலை வாழ வேணும், ஆண்டவா கூடி காண வேணும், கூத்து கலை வளர வேணும்.
நாடு செழிக்க வேணும், நாடகல வாழ வேணும்,
மிக வேசக்காரி வந்தேனே, கையை கூப்பி எல்லோருக்கும் வணக்கம் சொன்னேனே. போடு போடு. ஆமோ.
எல்லாருக்கும் வணக்கம் சொன்னேனே. போட போட
நமஸ்காரம் ஐயா நமஸ்தே நமஸ்காரம். என்ன மறைக்காதீங்க, சொன்னா முறைக்காதீங்க,
மறக்காதீங்க, கண்ணா மறக்காதீங்க,
போடக்கூடாதுன்னா குத்தமாக எண்ணாதீங்க.
கூடாதுன்னா குற்றமாக எண்ணாதீங்க.
முன்னாலே முடிச்சு முதலால உட்காருங்க, நீட்டி படுக்காதீங்க, நிறைய ஒண்ணிக்காதீங்க. மிக பேசக்காரி வந்தேனே, கையை குப்பி எல்லோருக்கும் வணக்கம் சொன்னேனே. போடு. ஆமாப்பா ஆமாப்பா.
எல்லாருக்கும் வணக்கம் சொன்னேனே.
நமஸ்காரம் ஐயா நமஸ்தே நமஸ்காரம். நாடகம் ஆரம்பிச்சாச்சு இல்ல?
அப்புறம் கரகாட்டமா இருக்கு,
எல்லாரும் உட்கார்ந்து இருக்கிறாங்க. படத்துல தூங்க சொல்லுவோமா? முதல்ல வந்தவங்களுக்கெல்லாம் வரவேற்பு கொடுக்கணும். வரவேற்பு கொடுத்தா தான் கொஞ்சம் கலகலப்பு உண்டாகும்.
கலகலப்புண்டா உண்டாகும் உண்டாகும்.
கலகலப்பு உண்டாகும். சொன்னே திருப்பி திருப்பி சொல்லக்கூடாது. அதனால முதல்ல வந்தவங்களுக்கெல்லாம் வரவேற்பு கொடுக்கறதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு சின்ன வேலை. கூட்டம், கடுமையான கூட்டம்.
ஆமா ஆமா ஆமா.
இந்த மாதிரி கூட்டத்தை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இது வரைக்கும் நாங்க பார்த்ததில்லை. எப்ப கூட்டம்? அன்னதானத்துல சாப்பிடும் போது.
அப்ப கூப்பிட்டோம்.
அதுக்கப்புறம் சாப்பிட்டு வந்துட்டாங்க எல்லாரும்.
சரி,
ஆமா, இந்த கூட்டத்தை பார்க்கும்போது எங்களுக்கு கொஞ்சம் மகிழ்ச்சியா தான் இருக்குது, சந்தோஷமா இருக்குது. காரணம் என்ன தெரியுமா? நாடக கலைஞர் ஒரு மனுஷங்க தானே, இவங்கெல்லாம் என்ன பாவப்பட்ட ஜென்மங்களா அப்படின்னு எங்க முகரையில பாக்குறதுக்காக வேண்டி இவ்வளோ பேர் வந்து உட்காந்துருக்கீங்க. உங்க வேலை வட்டியெல்லாம் விட்டுவிட்டு.
ராத்திரில என்னடா வேலை பார்ப்பாங்க? அத்தாத்தி நீ இருந்தா கேளு, ராத்திரில என்ன வேலை பார்ப்பாங்க? திங்கிறது தூங்குறது. அத்தா தண்டி வேலையை விட்டுவிட்டு நமக்காக வந்து உட்காந்துருக்காங்க. ஆமா, எங்க உங்க வேலை வெட்டியெல்லாம் விட்டுவிட்டு எங்க மூஞ்சியில பாக்குறதுக்காண்டி இவ்வளவு பேர் வந்து உட்காந்துருக்கீங்க. மனசுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது. எங்களை மனுஷனா மதிச்சு வந்தவங்களுக்கு முதல்ல வரவேற்புன்னு ஒண்ணு கொடுக்கணும்.
ஆமா,
வரவேற்பு கொடுக்கறதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு சின்ன வேலைன்னு சொன்னேன் பார்த்தீங்களா?
என்ன சின்ன வேலை?
ஏன்னா நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள ஒற்றுமைங்கிறது ரொம்ப சிறந்து விளங்கிக்கிட்டு இருக்கு. நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள ஒற்றுமையா இருக்கிறனாலதான் நம்ம நாட்டுக்குள்ள எந்த ஒரு பிரச்சனையுமே நடக்காம ஒற்றுமையா செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம். அப்பேற்பட்ட ஒற்றுமையா இருந்து செயல்படுறோம்னா என்ன செயல்படுறோம்? இது மாதிரி நல்ல தினங்கள்ல எல்லா ஊர்கள்லையும் திருவிழாக்கள் ஒன்றா இருந்து கொண்டாடுறோம். ஒன்றா கொண்டாடுறதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுல சில நிகழ்ச்சிகளை நம்ம வைக்கிறோம். இந்த நிகழ்ச்சியில ஒற்றுமையா இருந்து எல்லாரும் தான் பண்றோம். ஆனா நிகழ்ச்சியை பார்க்கும்போது மட்டும் அங்கனுக்கு எங்கன்னா குரூப் குரூப்பா உட்காந்துருக்கலையே. ம் குரூப்பு குரூப்பா ஒற்றுமையா இருக்காங்கல்ல. இவங்க உட்காந்துருக்க பார்க்கும்போது எனக்கு நூறு நாள் வேலைக்கு வந்த மாதிரி தெரியுது. ஆமா, அந்த ஒரு இந்த இங்கிட்ட ஒரு கூறு, அங்கிட்ட ஒரு கூறு, அங்கிட்ட ஒரு கூறு, அங்கிட்ட ஒரு கூறு. ஏக்கா உட்காரு, சத்தம் இங்க கேக்குது. ஏக்கோ
சத்தம் என்னன்னு கேக்குது?
சத்தம் இங்க கேக்குது.
என்னன்னு கேக்குது?
பக்கத்து வீட்டுக்காரன்னு இப்படிதான் கேட்கறான், என்ன வீட்டுக்குள்ள சத்தமா இருக்கேன்னு. எனக்கு எனக்கு அவ்வளவு பிரச்சனை. ஆமா, இந்த அங்கனு கேட்கணும் உட்காந்துருக்கவங்க பூரா ஒற்றுமையா சேர்ந்து ஏத்தா இங்க ஒவ்வொரு கூட்டத்துக்குள்ள போய் களைச்சி விட்டுக்கிட்டு இரு. ஆமா, எல்லாம் ஒற்றுமையா சேர்ந்து இப்படி உங்க பொண்ணான முகங்களை நாங்க பாக்குற அளவுக்கு இப்படி முன்னாடி வந்து உட்காந்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும், கொஞ்சம் நல்லா இருக்கும். ஏன்னா நம்ம தமிழ்நாட்டோட ஒற்றுமை என்ன ஆஃப் பண்ணி வையேண்டா. காரணம் என்னன்னா, தமிழன் சொன்ன உடனே உடனே கேட்பான். அம்மா நீங்க உட்காந்துருக்காங்களா, அப்படி வந்து உட்காருங்கம்மா. இதுதான் நம்மளுடைய ஒற்றுமை.
ஆ, இங்க வாம்மா.
சொன்ன உடனே நம்ம தமிழன் கேட்பான். அம்மா அந்த அங்கிட்ட உட்காந்துருக்காங்களா, இங்கிட்ட வந்து உட்காருங்கம்மா.
முடியாது முடியாது.
இதுதான் நம்ம ஒற்றுமை. ஏ நம்ம ஒற்றுமை நீடிக்கணும்.
நேரி
அம்மா அந்த அங்கிட்ட கூட உட்காந்துருக்காங்களா, அங்கிட்ட வாங்கம்மா, முன்னாடி வந்து உட்காருங்கம்மா, வாங்கம்மா. நீ பாடி தொலைடாங்குது அந்த அம்மா. என் பொண்டாட்டியே நீ மதிக்கிறீங்களே, என் என்னை பெத்த தாய் எப்படி என்னை மதிக்கும்? ம் உன்னோட சேர்ந்தா எனக்கு எங்கிட்ட மரியாதை வரும். இருக்கட்டும், முதல்ல வந்தவங்களுக்கு வரவேற்பை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம கதையை பேசுவோம். ஏன் தெரியுமா எல்லாம் எட்டி உட்காந்துருக்காங்க?
ஏன்
எந்திரிச்சு வீட்டுக்கு போகும்போது வெளியில தெரியக்கூடாது.
அதுக்குதான்.
ஆமா, அதனாலதான். ஏன்னா நேத்து போன ஊர்ல ஒரு பத்து பேரை வச்சுதான் நாடகம் நடத்தினோம். ஆனா பத்து பேரும் விடிய விடிய முழிச்சுக்கிட்டே உட்காந்துருந்து நாடகம் பார்த்தாங்க. ஏன்னா வீட்டுல அவங்களுக்கு பிரச்சனையா, அது எனக்கு காலையில தான் தெரியுது. நம்மளை பாக்குறதுக்கு பத்து பேர்னாலும் உட்கார்ந்துருக்காங்களே அப்படின்னு நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். முருகன் வர்ற வரைக்கும் உட்கார்ந்துருந்தாங்க, காலையில மாலை மாத்துற வரைக்கும் உட்கார்ந்துருந்தாங்க.
ஆமா,
அந்த பத்து பேரும் எவ்வளவு எத்தனை வயசு? அறுபது வயசுக்கு மேலதான். அவங்களுக்கு வீட்டுக்குள்ள ஏதோ பிரச்சனை உள்ள இருக்கு. என்ன பிரச்சனை? வீட்டுக்குள்ள படுத்தா தூக்கம் வரலையா, அதனால வந்து உட்காந்துருந்தாங்க.
நைட்ல தூக்கம் வரலையா?
ஆமா, நாங்க நாடகத்தை முடிச்சோன்னே ஏன்டா சீக்கிரம் முடிச்சிங்கன்னு கூட கேட்டாங்க. டீ காப்பி வீட்டுல போறதுக்கு நேரம் ஆகுமா? பாத்துக்க, அப்படியெல்லாம் போய்கிட்டு இருக்கு. வாங்க சார் வாங்க. என்ன நன்னன் விளம்பரப்படுத்தல உட்காரிச்சலாம். ஊர் தலைவர் என்னடி செல்லம் சொல்ல வர்ற? என் குலசாமி குடிய குடியார தெய்வம் இப்பதான் வருது.
உலக
இருக்கட்டும் இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படி உட்காரு. ஒரு கிளாஸ் குறை செஞ்சுட்டேன்னு வச்சுக்கேன், எனக்கு தான் அது அருள் புரியும். செத்த சும்மா இரு, கொஞ்ச நேரம் அமைதியா இரு, நான் கஞ்சி குடிக்கணும். உன் காலில் விழுந்து கும்பிடுறேன்.
காலக்காட்டு.
கிடைக்கிறனாலும் அந்த பிள்ளைகள்னாலும் கொஞ்சோண்டு வாங்கி தரேன். செத்த நேரம் சும்மா இரு, பேசாம இருடே. முதல்ல வந்தவங்களுக்கு வரவேற்பு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம கதையை பேசிக்குவோம். நான் இங்க நான் இங்க சும்மா யதார்த்தமா சொல்லிக்கிட்டு இருக்கேன். உள்ளுக்குள்ள அந்த பிள்ளைய சொல்லுது பாருங்க, எனக்கு இப்ப வரலையா? ஆனா இருந்து தொலைடா. சரி, அது போட்டோம். உட்கார்ந்து இருக்கிற உண்மையாளர்களே, நெல்லிக்க நேசமார்களே, உட்காரமா வேணாமாரி யோசனை ஊற்றினார்கள் சித்திர சிப்பிகளே, மகரே பிறந்த மாதவ மாணிக்கங்களே, தாய்மை என்னும் பேர் பெற்ற குடியிருந்த கோயில்களே, இந்திய வீணை தந்தையை மீட்டி சாதனை மொழியை படைக்கிற இளைய சமுதாயங்களே, கொடியிலே புத்த மலர் போல் பெற்றோரை மடியிலே புத்திருக்கும் குழந்தை மகளே, ஏறு முட்டி சோறு போடும் உழவர் பெருமக்களே, கலப்படம் இன்றி உருப்படியாக உங்களை எப்படி செய்யும் வியாபார பெருங்குடிவர்.
அது என்ன கலப்படம்?
அதை மட்டும் விவரமா கேட்பேன்.
பெருங்குடி என்ன கலப்படம்?
கலப்படம்னா என்ன கலப்படம்? அரிசியில கள்ள கலக்குறாங்க, சீனியில ரவையை கலக்குறாங்க, மிளகாப்பொடியில செங்கப்பொடி கலக்குறாங்க, காப்பித்தூள புளிய கொட்டையை கலக்குறாங்க, புளிய கொட்டை.
சரி, ஆர்கோட்
இது மாதிரி கலப்படம் பற்றி உருப்படியாக எப்படி செய்யும் வியாபார பெருமக்களே, காக்குச்சட்டை காக்கிச்சட்டை காவல்துறை அதிகாரிகளே, படித்தவர்களே, படிக்காத மேதைகளே, உள்ளூர் பங்காளிகளே, வெளியூர் விருந்தாளிகளே, குறிப்பாக இந்த நாடகத்தை சிறப்பாக ஏற்பாடு செய்து சீராக நடத்தி கொண்டிருக்கும் விழா குழுவினருக்கும் அவரது குடும்பத்தாருக்கும் யாதும் ஊரும் யாவரும் கேட்ட வகையில் நாமெல்லாம் தமிழ்தாய் மடியில் தோளும் உருதய உறவில் உங்கள் அனைவருக்கும் எங்கள் நாடக தந்தை கூத்துலக பேராசான் தமதிரி டி டி சங்கரதாசாமியின் நாடக குழுவின் சார்பாக மீண்டும் எனது வணக்கத்தை பணிவன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு ஒரு அருமையான நாள். இன்னைக்கு என்ன நாள்?
விநாயகர் சதுர்த்தி.
அந்த பிள்ளைகிட்ட கேட்டா மூணாம் நாள், நாலாம் நாள், அஞ்சாம் நாள் அப்படி போய்கிட்டு இருக்குது. ஏன்னா மாசம் பிறந்து மாசம் பிறந்து இப்படி போய்கிட்டு இருக்கு. ஆனா இன்னைக்கு ஒரு அருமையான நாள். செத்த சும்மா இருச்சல்லாம் ஒரு வாரத்துக்குள்ள அப்படித்தான் நான் நினைச்சுக்கிட்டு வரேன். எங்க தூங்க விடுறீங்க? இருக்கட்டும், அது அப்புறம் பேசிக்குவோம். இன்னைக்கு ஒரு அருமையான நாள்னா இன்னைக்கு எல்லா ஊர்லயும் புள்ள பிறந்திருக்கு.
புள்ள பிறந்திருக்கா? யார்?
ஒரு ஊர் பாக்கி இல்ல, தமிழ்நாட்டுக்குள்ள எல்லா ஊர்லயும் புள்ள பிறந்திருக்கு. புள்ளன்னா என்ன புள்ள, எதுக்காண்டி புள்ள, இந்த புள்ள யார், இந்த புள்ள யார் அப்படின்னு சொல்லக்கூடிய நாள் இன்று பிள்ளையார் சதுர்த்தி.
பிள்ளையா?
அப்படின்னா இன்னைக்கு விநாயகர் பிறந்த தினம். அப்ப இந்த விநாயகர் பிறந்த தினத்துல நம்ம என்ன பண்ணணும்? இது மாதிரி தண்ணியை போட்டு ஆடணும். ஆனா ஏன் நீ வேற அப்படி இல்லை, சந்தோஷமா திருவிழாவை கொண்டாடணும். அப்ப சந்தோஷமா கொண்டாடணும்னா என்ன பண்ணணும்? இது மாதிரி நாடகங்களை வச்சு மிக சிறப்பா பண்ணணும். நாடகத்தை யாருக்காக வேண்டி வைக்கிறாங்க? எனக்காக வைக்கிறாங்க, உனக்காக வைக்கிறாங்க. எல்லாரும் ஒற்றுமையா இருக்கணும். அதனால எப்படி ஒற்றுமையா இருக்கணும்?
எப்படி
அந்த காலத்துல கவிஞர் என்ன சொல்லியிருக்கான்? என் மூட
மாறட்டும்.
கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், அவன் யாருக்காக கொடுத்தான்? என் ஒருத்தருக்காக கொடுத்தான் இல்லை, இந்த ஊருக்காக கொடுத்தான். என் ஒருத்தருக்காக கொடுத்தான் இல்லை, இந்த ஊருக்காக கொடுத்தான்.
கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், அவன் யாருக்காக கொடுத்தான்? ஒருத்தருக்காக கொடுத்தான், இல்லை ஊருக்காக கொடுத்தான். ஒருத்தருக்காக கொடுத்தான், இல்லை ஊருக்காக கொடுத்தான். மண் குடிசை வாசல் என்றார் தென்றல் வர வெறுத்திடுமா?
குடிசை வாசல் என்றால் தென்றல் வர வெறுத்திடுமா?
மாலை நிலா ஏழை என்பார் வெளிச்சம் தர மறுத்திடுமா? உனக்காக ஒன்று எனக்காக ஒருபோதும் தெய்வம் கொடுப்பதில்லை.
கொடுத்ததெல்லாம் கொடுத்தார், அவர் யாருக்காக கொடுத்தார்?
ஆமாப்பா.
ஒருத்தருக்காக கொடுத்தார், இல்லை ஊருக்காக கொடுத்தார்.
படைத்தவன் மேல் பழியும் இல்லை, பசித்தவன் மேல் பாவம் இல்லை.
படைத்தவன் மேல் பழியும் இல்லை, பதித்தவர் மேல் பாவம் இல்லை.
இழைத்தவர்கள் பிழைத்துக் கொண்டார், உழைத்தவர்கள் தெருவில் நின்றார்.
உழைத்தவர்கள் பிழைத்துக் கொண்டார், உழைத்தவர்கள் தெருவில் நின்றார்.
உனக்காக ஒன்று எனக்காக ஒருபோதும் தெய்வம் கொடுப்பதில்லை.
கொடுத்ததெல்லாம் கொடுத்தார், அவர் யாருக்காக கொடுத்தார்?
ஆமாப்பா.
ஒருத்தருக்காக கொடுத்தார், இல்லை ஊருக்காக கொடுத்தார்.
இல்லை என்போர் இருக்கையிலே இருப்பவர்கள் இல்லை என்பார்.
இல்லை என்போர் இருக்கையிலே இருப்பவர்கள் இல்லை என்றார்.
மடி நிறைய பொருள் இருக்கும், மனம் நிறைய இருள் இருக்கும். எது வந்த போதும் பொதுவென்று வை வாழ்கின்ற பேரை வாழ்த்துகிறோம்.
கொடுத்ததெல்லாம் கொடுத்தார், அவர் யார்
அவன் யாருக்காக கொடுத்தான்?
ஒருத்தருக்காக கொடுத்தார், இல்லை ஊருக்காக கொடுத்தார்.
ஒருத்தருக்காக கொடுத்தான், இல்லை ஊருக்காக கொடுத்தான். இல்லை ஊருக்காக இல்லை ஊருக்காக கொடுத்தான்.
ஊருக்காக கொடுத்தார்,
கைதட்டி நல்லா இருக்குன்னா கைதட்டி ஆஹ் இதைத்தான் நாங்க எதிர்பார்க்கிறோம், வேற ஒண்ணும் இல்லை. காரணம் என்னன்னா, இந்த கைதட்டி உற்சாகம் செஞ்சுட்டா நடிகனுக்கு ஒரு சந்தோஷம். அப்ப நான் சொல்றது சரிதானப்பா?
ம்
நடிகனு இருப்பா, நடிகனுக்கு சந்தோஷம். அட இரியா, நடிகனுக்கு சந்தோஷம்னா என்ன சந்தோஷம்? அண்ணே இதை புடிச்சு கொண்டே கோழி கூட அடையினே. நான் என்ன சொல்றேன்னு எனக்கு ஒரு மயில் புரிய மாட்டேங்குது. செத்த நேரம் சும்மா இரு, டிவி வேற எடுத்துக்கிட்டு இருக்காங்க ஐயா. அட ஏன் ஐயா என்னை போட்டு படுத்துற? ஆமா, இந்த அங்கிட்டெல்லாம் உட்காந்துருக்காங்க, அங்கிட்டு போய் உட்காந்தானே
அங்கிட்டு அண்ணே கோச்சிக்காம தான் அங்கிட்டு போய் உட்காருங்கண்ணே கொஞ்சம்.
கொஞ்ச நேரம் அமைதியாயிரு. நீ தண்ணி சாப்பிட்டுருக்க எல்லாருக்கும் தெரியுது, ஆனா விளம்பரப்படுத்தக்கூடாதுல்ல.
இங்க வரைக்கும் ஒரு வாசம் வருது, இங்க வரைக்கும் வாசம் வருது.
என்னடா வாடை இங்க வரைக்கும் வருதாடா? டேய் அப்படியெல்லாம் இல்லப்பா. சரி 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 சரி, உன் காலை போட்டு நல்லா இருப்ப. செத்த நேரம் அமைதியாரு, இல்லாட்டி செல்லட்டை புரிஞ்சுன்னா வாயில போட்டு ஒட்டு. இப்ப நான் என்னமோ சொல்லிக்கிட்டு இருந்தேன், என்ன இப்படி தாண்டா எதாவது பண்ணும்போது வீட்லயும் இதே பிரச்சனை தாண்டா. என்னைக்காவது ஆசை வார்த்தையா பேசுவோம்னா புள்ள குட்டியாக்கு தெரியுதுங்க. அபிராமி நீ இருந்தா கேளு. இதுல முக்கியமான விஷயம் என்னமோ சொன்னே மறந்து போச்சு.
ஆ என்னது?
ஆமா, இப்ப கூத்துல கோமாளினா நம்ம பழைய இடத்துக்கு வந்துருவோம்.
சரி சரி.
கூத்துல கோமாளினா முத மூணு கொலா சட்டையெல்லாம் மாட்டிட்டு வந்துட்டேன்.
ஆமா,
ஆனா பொம்பளை புள்ள அப்படி வர முடியாது.
ஏன் என்னாச்சு?
காரணம் என்னன்னா, எடுக்க வேண்டியதை எடுத்து வைக்க வேண்டியதை வச்சு சொருக வேண்டிய சொருகி உம் உள்ளுக்குள்ள உட்காந்து முடியா எடுத்துக்கிட்டு இருக்குது, முடிவு எடுத்துக்கிட்டு இருக்குப்பா. ட்ரெஸ் பிடிச்சவன் ட்ரெஸ் எடுக்கணும், வைக்கிறேன்னா பூ வைக்கணும். நானத்தை நிப்படி இப்படி போயிடுவேன். அப்புறம் எரிச்சம் வந்துடும். அப்புறம் எனக்கு நான் குட்டி போட்ட நாய் மாதிரி குலைச்சிக்கிட்டே கிடக்குறேன். மயிறு சொல்லிக்கிட்டு இருக்க, அப்புறம் நொண நொணங்கிற
இல்ல
ஒரு அளவுதான். எப்படி நம்ம இருக்கிறோம்? நானும் மறந்துட்டு மறந்துட்டு எவ்வளோடா பேசுறது கர்மா, பேசுறது பூரா மறந்து போயிருது. வாயை முடிக்கிட்டு இரே, நான் தான் வாங்கி தரேன்னு சொல்லிட்டேன் காலையில. இனிமேல் நான் பேச்சு கொடுத்தாதான். எத்தனை நேரம் இரு, நீ எல்லாம் பெத்த அப்ப நான் முகரைய பாரு. டேய் என்னடா பண்றது இனிமேல்? நாட்டுக்கு சேவை செய்ய நாகரிக கோமாளி வந்தேன் ஐயா. போறா
நாட்டுக்கு சேவை செய்ய நாகரிக கோமாளி வந்தேனையா,
அந்த மாதிரி
ஆட்டமாடி பாட்டு பாடி
நாடு ரொம்ப கெட்டு போச்சு ஐயா, நாகரிகம் பெருகி போச்சு போச்சு,
நாடு ரொம்ப கெட்டு போச்சு, நாகரிகம் பெருகி போச்சு,
நாடு ரொம்ப கெட்டு போச்சு, நாகரிகம் பெருகி போச்சு.
அது ரொம்ப கெட்டு போச்சு, நாகரிகம் பெருகி போச்சு,
வீட்டு செலவு தாங்க முடியல, என் வீட்டுக்காரி பழைய நிலைய பார்க்க முடியல, நாடு ரொம்ப கெட்டு போச்சு ஐயா.
போச்சு போச்சு போச்சு.
அப்பாடி இப்பவே கண்ணை கட்டுதுடா சாமி. என்னகத்தின் பொன்னகரமாக விளங்கக்கூடிய நன்னகரமா நமது மரியாதைக்குரிய புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுகா மரியாதைக்குரிய யோகம்பாள்புரம் மற்றும் மரியாதைக்குரிய கோங்குடி மற்றும் மரியாதைக்குரிய அத்தானி கிராமத்தில் எழுந்திருக்கும் அருள்மிகு ஸ்ரீ யோக விநாயகர் பதினாறாம் ஆண்டு விநாயகர் சதுர்த்தி விழாவை முன்னிட்டு இன்று தினத்தில் ஸ்ரீ வள்ளிபுரம் நாடகம் மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
இந்த ஊரு பூரா வள்ளி திருமணம் வள்ளி திருமணம் வள்ளி திருமணம் எல்லா இடத்துலயும் நடக்குது.
ஆ ஆமா
உட்காந்துருக்காங்களா ரசிகர்கள்லாம், இவங்கெல்லாம் என்னைக்கா ஒரு நாளைக்கு வந்துருச்சு, யோ ஏரியா யோ நாடகரையா நீ நாடகத்துல போட்டு காசு வாங்கிட்டு போயா அப்படின்னு யாராவது சொல்றாங்களா?
ஆமா. ஆ ஆ
அதெல்லாம் சொல்ல மாட்டாங்க.
சொல்ல மாட்டாங்க.
ஐயா நாடகரையா இந்த நாடகத்துல ஏதாவது கொஞ்சம் மாத்தி பண்ணுங்க ஐயா அப்படின்னு இது வரைக்கும் யாராவது சொல்லிருக்காங்க?
ஆ யாரும் சொன்னதும் இல்லை.
ஒரு பிள்ளையும் சொல்லல.
ஆ சரி.
சரி, அவங்க தான் சொல்லலையே, நம்ம தான் ஏதாவது கொஞ்சம் மாத்தி பண்ணுவோமே அப்படின்னு இது வரைக்கும் நம்ம மாத்தி பண்ணிருக்கோமா?
இல்லை இல்லை.
நம்மளும் மாத்தி பண்ணல.
ஆ சரி.
இதெல்லாம் பண்ணலைன்னு சொல்லி ஒரு நாள் எங்க வீட்டு கக்கூசுக்குள்ள உட்காந்து நான் யோசனை பண்ணேன்.
கக்கூசுலையோ வேற.
காரணம் என்னன்னா, வீட்டுக்குள்ள உட்காந்து யோசனை பண்ணோம்னா பொண்டாட்டி பிள்ளை நிமிஷம் தாங்க முடியல. வெளியில உட்காந்து கொஞ்சம் யோசனை ஒண்ணு நினைச்சோம்னா, வெளியில வந்தனாலும் வீட்டை விட்டு வெளியில வந்து கொஞ்சம் யோசனை ஒண்ணு நினைச்சோம்னா கடங்காரங்க நிமிஷம் தாங்க முடியல.
ஆ சரி. ஆஹா.
அதையும் மீறி நடிகர் சங்கத்தினால உட்காந்து கொஞ்ச நேரம் யோசனை ஒண்ணு நினைச்சோம்னா அங்க இருக்கக்கூடிய சில வெட்டி ஆபீசர்கள் நாடகத்துக்கு போயிட்டு வந்து படுத்து தூங்குறாங்க பத்தியா நம்ம ஆளுங்க, அவங்களை எழுப்பி உட்கார வச்சு அவன் நாடகத்துக்கு போகல, இவன் படுத்துக்கிறதுக்கு எந்திரிக்கல, இவன் தண்ணியை போட்டு கெடுத்து விட்டான், அந்த புள்ள சம்பளம் அதிகமா கேட்குது, மிருதங்கத்துக்கு வாறு குடிக்கணும், பெட்டிக்கு பெல்லோஸ் ஓட்டணும் அப்படின்னு பல நிமிஷம் தாங்க முடியல.
சரி. ஆமா எங்களை மாதிரி. ஆ
இந்த கக்கூசு ஒண்ணுக்குள்ளதான் விருட்டன் திறந்துட்டு உள்ளுக்குள்ள வர முடியாது. இந்த மாதிரி நிமிஷம் எல்லாம் இருக்காது இல்ல, விருட்டன் உள்ள வர முடியாது. அதுக்குள்ள உட்காந்து யோசனை போது எனக்கு ஒரு யோசனை ஒண்ணு வந்துச்சு.
என்னன்னு
வள்ளிக்கு திருமணம் வள்ளிக்கு திருமணம் நடத்துறாங்களே, ஏன் வள்ளிக்கு ஒரு முதலிரவு வள்ளிக்கு ஒரு வளகாப்புன்னு நடத்துனானே, நல்லா நடத்தலாம்ல.
ஓ செய்யலாமே. ஆ செய்யலாம்.
வள்ளிக்கு ஒரு முதலிரவுன்னு ஒரு நாடகத்தை நடத்திட்டாங்கன்னா நான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து இங்க தங்கிடுவேன்.
ஆ எதுக்கு எதுக்கு எதுக்கு?
டெக்கரேஷன் எல்லாம் பண்ணிட்டு கட்டிலுக்கு கீழே படுத்து கிடப்பேன்.
ஆ
முகரைய பாருங்க, முகரையில ஏ ஏண்டா இவன் வேற. காரணம் என்ன தெரியுமா?
என்ன காரணம்?
அந்த காலத்தினுடைய ஐதீகம், அந்த காலத்தினுடைய ஐதீகம் மாறக்கூடாதுங்கிற ஒரே காரணத்தினாலதான் இந்த நாடகத்தை வச்சிருக்காங்க. இந்த நாடகத்துல ஐதீகம் ஐதீகம் சொல்றீங்களே அப்படின்னா என்னப்பா அப்படின்னு கூட எல்லாரும் நினைப்பீங்க. ஐதீகம்னா என்ன தெரியுமா? இப்ப சொல்றேன் புரிஞ்சுக்க. கிட்டத்தட்ட நூறு நூத்தம்பது வருஷமா இந்த நாடக கலையை அழிக்க முடியாம நடந்துகிட்டே இருக்குது. இதுல ஒரு முக்கியமான விஷயம் ஒண்ணு சொல்லவா?
என்னது?
சினிமா ஏழு நாள் பத்து நாள் வெற்றி முரசு கொட்டியது அப்படிங்கிறான். எப்படி ஏழு நாளையிலே வெற்றி முரசு கொட்டிருச்சான். அந்த காலத்துல உள்ள திரைப்படம் எல்லாம் முன்னூறு நாள் ஓடுச்சு, கேள்விப்பட்டிருக்கேன். வீட்டுல கட்டி சோறு கட்டிக்கிட்டு போய் படம் பார்ப்பாங்களாம். நான் பெரியவங்களாம் உட்காந்துருக்காங்க, உங்களுக்கு தெரியும். அப்ப உண்மைதானப்பா? கட்டி சோறு கட்டிக்கிட்டு போய் தியேட்டர்ல படம் பார்ப்பாங்களாம். எப்படி மூணு வேளை சாப்பாடு கட்டிட்டு போயிருவாங்களாம்.
சரி.
அப்படியெல்லாம் படம் ஓடி இருக்குது. ஆனா இப்போ தான் படம் ஓடுது. அது ஓடட்டும் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆமா, அந்த காலத்துக்கு இந்த காலத்துக்கு நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. இதுல நாடகம் ஓ நடக்குது, சினிமா ஓடுது.
ஓடுது.
ஓடுறது ஓடிக்கிட்டே தான் இருக்கும். காலை கடத்தி என்னைக்கா ஒரு நாளைக்கு படுத்துக்கிறோம். ஆனா நடக்கிறது நிதானமா நடந்துதான் போய்கிட்டு இருக்கும். இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? கிட்டத்தட்ட ஒரு நூறு நூத்தம்பது வருஷமா அந்த நாடகக்கலை அழிக்க முடியலனால என்ன காரணம் தெரியுமா? இந்த நாடக கலையில இருந்து வெளியில வந்ததுதான் ஆடல் பாடல், ஆர்கெஸ்ட்ரா, சினிமா, பட்டிமன்றம், இதெல்லாம் இந்த நாடக கலையிலிருந்து வெளியில வந்ததுதான். அப்பேற்பட்ட இந்த நாடகத்தை கிட்டத்தட்ட ஒரு நூறு நூத்தம்பது வருஷமா அழிக்க முடியாது. இதுல உள்ள ஐதீகம் என்ன தெரியுமா?
என்னது?
மற்ற நிகழ்ச்சிகள் வெளியில வந்துச்சு பத்தீங்களா? இந்த ஆடல் பாடல், கரகாட்டம், சினிமா, இந்த இதெல்லாம் ரெண்டு மணி ரெண்டரை மணிக்கெல்லாம் முடிச்சு போடுவாங்க, பாதியோட முடிஞ்சு போயிடும்.
ஆமா. ஆமா, முடிஞ்சு போயிடும், முடிஞ்சு போயிடும்.
ஆர்கெஸ்ட்ரா அதெல்லாம் முடிஞ்சு போயிடும். ஆனா இந்த நாடகம் மட்டும் விடிய விடிய நடக்கும். இந்த தாய்மார்கள் உட்காந்துருக்காங்க பாத்தீங்களா, பல நிகழ்ச்சிகள் பார்க்க போகும்போது அந்த நிகழ்ச்சி இந்த ஆடல் பாடலாம் பார்க்க போகும்போது நானும் தான் பார்த்தேன், அதை அப்புறம் பேசிக்குவோம்.
ஆமா, ம்,
இந்த ஆடல் பாடலாம் பார்க்க போகும்போது ரெண்டு மணி ரெண்டு மணிக்கு முடிச்சிடுறாங்களா? அப்ப இந்த தாய்மார்கள்லாம் பேசிக்குவாங்களா, என்னடி இன்னும் விடியல அதுக்குள்ளே முடிச்சு விட்டாங்க, என்ன இன்னும் விடியல அதுக்குள்ளே முடிச்சு விட்டாங்க அப்படின்னு விடியல விடியலன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போனாலும் அங்க போனாலும் விடியாதான். இந்த நாடகம் விடிய விடிய நடக்குது பாத்தீங்களா? அப்ப இந்த தாய்மார்கள்லாம் பேசிக்குவாங்களா, வாங்கடி விடிஞ்சிருச்சு வீட்டுக்கு போவோம், வாங்கடி விடிஞ்சிருச்சு வீட்டுக்கு போவோம் அப்படின்னு விடிஞ்சிருச்சு விடிஞ்சிருச்சுன்னு சொல்லி வீட்டுக்கு போனாலும் அங்க போனாலும் விடியுமா? எவ்வளவு பெரிய ஐதீகத்தை கொண்டாந்து உள்ள வச்சிருக்காங்க பாத்தீங்களா? அப்பேற்பட்ட இந்த நாடக கலையில இந்த வள்ளி திருமண நாடகத்தை வச்சிருக்காங்க. இந்த வள்ளி திருமண நாடகத்தை எதுக்கு வச்சிருக்காங்க யாராவது சொல்லுங்க?
எதுக்கு?
வள்ளி திருமணம் தான் வைக்கணுமியா நம்ம ஊர்ல? யோ எவ்வளவு நாடா இருக்கியா, இந்த வள்ளி திருமணத்தை வைப்போமியா அப்படின்னு இந்த நாடகத்தை ஊருக்குள்ள கூட்டம் போட்டிருப்பாங்க.
ஆமா,
விநாயகர் சதுர்த்திக்கு வள்ளி திருமண நாடகம் வைக்கணுமியா, இளைஞர்கள்ட்ட எல்லாம் சொல்லுங்கப்பா அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க. இந்த வள்ளி திருமண நாடகம் எதுக்காண்டி வச்சிருக்காங்க?
எதுக்கு?
இல்ல கூட்டம் போட்டு பேசிருக்காங்களா அவங்கள்ட்ட கேட்போம். நாங்க வந்து நடிச்சு கொடுத்துட்டு போயிருவோம். எதுக்குப்பா அப்பா எதுக்குப்பா வச்சிருக்கோம் இந்த நாடகம், எதுக்கு வச்சிருக்கோம் வள்ளி திருமணம்? காரணம் என்ன தெரியுமா? இப்ப சொல்றேன் கேளுங்க. இந்த வள்ளி திருமண நாடகம் எதுக்காண்டி வச்சிருக்காங்கன்னா, செவ்வாய் தோஷம் பிடிச்சவங்களுக்கு செவ்வாய் தோஷம் போயிருமாம்டா அப்படின்னு ஒரு ஐதீகம் இப்ப புரளி கிளம்பிக்கிட்டு இருக்கு.
சரி, ஆ,
பிள்ளையார் பால் குடிச்சாருன்னு ஒரு புரளி கிளம்பி வச்சு பாத்தியா?
ஆமா,
அது மாதிரி இந்த வள்ளி திருமண நாடகத்தை ஊருக்குள்ள வச்சா செவ்வாய் தோஷம் பிடித்தவர்களுக்கு செவ்வாய் தோஷம் போயிருமா. எப்ப செவ்வாய் தோஷம் போகும்? செவ்வாய் தோஷம் போகணும்னா எங்க போகணும்? திருச்செந்தூர்ல இருக்க முருகனை போய் வணங்கணும். திருச்செந்தூர்ல இருக்க முருகனை எப்ப வணங்கணும்? வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணியரோட காட்சியளிப்பார். அப்ப போய் அந்த சுப்பிரமணியரை வணங்கணும்னா, திருச்செந்தூர்ல இருக்க முருகனை வணங்கணும்னா நம்மளுக்கு பிடிச்சிக்க செவ்வாய் தோஷம் மட்டும் இல்ல, உடம்புல இருக்கிற வியாதிகள் முதற்கொண்டு போயிருமா. அங்க போக முடியாதவங்க இது மாதிரி கிராமங்கள்ல வள்ளி திருமண நாடகத்தை வச்சு விடியிற வரைக்கும் முருகனும் வள்ளியும் மாலை மாத்திக்குவாங்க பாத்தீங்களா? அந்த காட்சி வரைக்கும் இருந்து பார்த்தாங்கன்னா செவ்வாய் தோஷம் பிடித்தவர்களுக்கு செவ்வாய் தோஷம் போயிரும், உடம்புல இருக்கிற வியாதிகள் குணமாயிரும் சொல்லி ஐதீகம். ஆனா இது அப்பெல்லாம் நடந்துச்சு. முருகன் வந்து அடையாளம் பாடி மாலை மாத்துற வரைக்கும் நடந்துச்சு.
ஆ,
ஆனா இப்ப என்னன்னா வரக்கூடிய முருகங்க எல்லாம் அனாதா பிள்ளையா கிடந்து கத்திட்டு கிடக்குது. வரக்கூடிய முருகங்கெல்லாம் எதை பார்த்துட்டு தெரியுமா பாடுறாங்க?
எதை பார்த்து?
மனுஷ மக்களை பார்த்துட்டு பாடுறதே கிடையாதுயா. பாவமா இருக்குப்பா அவங்கள பார்க்கும்போது. Tea cup, water bucket, carry by, இதுகளை பார்த்துட்டு பாடுற மாதிரி இருக்கு முருகன். கலியுக கடவுள் முருகன், சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்ல, சுப்பிரமணிய கடவுளுக்கு மிஞ்சிய தெய்வம் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. கலியுக கடவுளை நம்ம முருகனை மதிக்கிறதே இல்லை. ஆனா அவங்க அண்ணன் பிள்ளையாருக்காக வேண்டி இன்னைக்கு நாடகத்தை வச்சிருக்காங்க. அப்பேற்பட்ட இந்த வள்ளி திருமண நாடகத்தில் நடிக்க இருக்கும் நடிகர்களும் பக்கமே. ஏன்னா இதை நான் எதுக்காண்டி சொல்றேன்னா, ஒரு நம்பிக்கை. இன்னைக்கு வரக்கூடிய முருகன் அநாத புள்ளை இல்ல, எங்க அண்ணன் விநாயகருக்காக வேண்டிய இந்த நிகழ்ச்சி வச்சிருக்கிறாங்க. விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு முருகனும் வள்ளியும் மாலை மாத்திக்கிற நேரத்துல இந்த கூட்டம் பூரா இருந்து கைதட்டி அவங்கள மாலை மாத்த வைக்கும். உண்மைதானே? செய்யுமா? என்ன ஆத்தா நான் சொல்றேன் நியாயமா?
என்னத்தான் நாங்க பார்த்தோம், வீட்டுல வேலை கிடக்கு எங்களுக்கு அப்படிங்கிற அளவுக்கெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க. இருக்கட்டும், அதனால ஒண்ணும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற நம்பிக்கையில இந்த நாடகத்தை விடிய விடிய நடத்த போறோம். இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? நாளைக்கு நாளைக்கு ஒரு நிகழ்ச்சி இருக்காங்க, ஆடல் பாடலா? சரி, நிகழ்ச்சி கலைஞர்களை நான் குறை சொல்லலை. ஆனா நிகழ்ச்சி வைக்கிறத பத்தி ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த துவரங்குறிச்சி பக்கம் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி ஒரு ஆடல் பாடல் ஒன்று நடந்துச்சு. இன்னைக்கு புதுக்கோட்டை பக்கத்துல ஒரு ஆடல் பாடல் ஒன்று நடக்குது. ஆமா, இது எதுக்காண்டி நான் சொல்றேன்னா, இங்க வேணாம்னு சொல்றேன். அமைதி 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 அமைதி. சரி, கிட்ட கிட்ட இந்த ஆடல் பாடலை கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு பொ பொம்பளைய ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி துவரங்குறிச்சி பக்கம் முப்பத்தஞ்சு பெண்கள் இளவட்டமா கொண்டாந்து சுண்டுனா தெரிக்குமுடா, மூத்திரமா முகரைய பாரு, ரத்தமுடா, அந்த அளவுக்கு கலர். ஆமா, அந்த கலர்ல கொண்டாந்து இறக்கி விட்டு பாதிக்கு மேல இந்த நெய்ஸ் துணி இருக்கு பாத்தீங்களா, உள்ளுக்குள்ள உள்ள எல்லாம் வெளியில தெரியுற மாதிரி அந்த மாதிரி துணியை உடம்பு பூரா போட்டு மேல தண்ணியை ஊற்றி விட்டு அந்த ஒரு மாதிரியா மச்ச மச்சா அந்த மாதிரி எல்லாம் நடந்திருக்கு. ஆனா இதுல என்ன ஒரு முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? அந்த நிகழ்ச்சிக்கு பதினோரு லட்சம் ரூபாயம், முப்பத்தஞ்சு பொம்பளைகளுக்கு பதினோரு லட்சம் ரூபாய் செலவு பண்ணிருக்காங்க. செலவு பண்ணிட்டு வேணாம்னு சொல்லல, காசு இருக்கு. அந்த பதினோரு லட்சம் ரூபாய நம்ம கிராமம் மாதிரி ஒரு கிராமத்தை தத்து எடுத்து ஒரு ரோடு போடலாம், ஒரு பைப்பு போடலாம், ஒரு பள்ளிக்கூடத்துல சத்துணவு போடலாம், ஒரு பள்ளிக்கூடத்தை கட்டலாம், ஒரு தெருவில் ஒரு லைட்டை போடலாம், என்னென்ன செய்யலாம். செய்யலாம் தானேப்பா, அழகா செய்யலாம், நடத்தலாம், நிகழ்ச்சி நடத்தலாம். இப்ப இந்த நாடகத்துக்கு ஒரு ஒன்றரை லட்ச ரூபா பேசிருப்பாரா நம்ம தமிழ்ச்செல்வன்னு? என்ன எல்லாம் சிரிக்கிறீங்க? ம் ம் அதை ஏன் கிளப்பி விடுறீங்க? நான் உங்கள்கிட்ட தான் கேட்குறேன். ம் இருக்கட்டும் இருக்கட்டும், அதனால ஒன்றும் இல்லை. நிகழ்ச்சி எல்லாமே நிகழ்ச்சி தான், எல்லாமே இதுதான். ஆனா பார்க்கக்கூடிய கலை கண்ணோட்டம் தான். இருந்தாலும் நம்மளும் தாயா பிள்ளையா ஒன்னா உட்காந்து தான் பார்க்குறேன். எனக்கு பிடிக்கிறது வந்து ஆடல் பாடலோட எனக்கு கரகாட்டம் தான் பிடிக்கும். நான் அந்த வந்திருக்க பிள்ளைகிட்ட கூட சொன்னேன், பாதிக்கு மேல இந்த அரைக்கால் பாவாடை கட்டிட்டு வரீங்களா அப்படின்னு. இல்லைங்க, நான் அதை வீட்டுல வச்சுட்டு வந்துட்டேங்க அப்படிங்குதுங்க. என்ன பண்ண சொல்றீங்க? அப்பேற்பட்ட இந்த வள்ளி திருமண நாடகத்தில் நடிக்க இருக்கும் நடிகர்களும் பக்கபலக்காரர்களும் உங்களுக்கு தெரிந்தவர்களாம் இருக்கலாம், தெரியாதவர்களாம் இருக்கலாம். சொல்ல வேண்டிய கடமை என்று கூறிக்கொண்டு.